My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Thoothukudi bypass சாலையில் சென்ற நபரிடம் இருவர் வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி தெற்கு சங்கரபேரியை சேர்ந்த லாரி டிரைவர் ஐயனார். இவர் தனது பைக்கில் மதுரை பைபாஸ் ரோட்டில் இரவு நேரத்தில் தனியாக சென்று கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து மற்றொரு பைக்கில் வந்த இரண்டு வாலிபர்கள் திடீரென ஐயனாரிடம் இருந்து செல்போனை பறிக்க முயன்றனர். அவர் கொடுக்க மறுத்ததால் காலால் இருசக்கர வாகனத்தை எட்டி உதைத்து கீழே தள்ளிவிட்டு மர்ம நபர்கள் வேகமாக சென்றுவிட்டனர். கீழே விழுந்ததில் ஐயனாருக்கு இடது காலில் முறிவு ஏற்பட்டது. அந்த வழியாக காரில் வந்தவர்கள் ஐயனாரை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுகம், அனல்மின் நிலையம் செல்லும் சாலை, திருச்செந்தூர் சாலை என முக்கிய சாலைகளில் தொடர்ந்து வழிப்பறிகள் நடந்து வருவதாகவும் மக்களின் பாதுகாப்பை காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து உறுதி செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.